ஹாய்ங்க, நான் தாங்க ப்ளூ சிவா பேசுகிறேன். எல்லோரும் எப்படிங்க இருக்கீங்க? ஆக்சுவலாக நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி அம்மா மண்டபத்தில் தாங்க இருக்கோம். ஆமாங்க, இன்றைக்கி என்ன நாளுங்க? ஆடி பதினெட்டுங்க. அதை செலிப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ ஆக்சுவலாக நான் காலையிலே வர வேண்டியதுங்க, கொஞ்சம் சின்ன ஒரு ப்ரோக்ராம். ஸோ அதனால் நான் அங்கே போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே செம்ம க்ரௌடாக இருக்குங்க. உள்ளே போக முடியுமான்னு தெரியலங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம தமிழ்நாடு போலீஸார உள்ளே விடமாட்டுற மாதிரி தெரியலங்க. ஸோ நம்ம கேட்டு உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்துட்டு என்ன நடக்குது அப்படின்றத சொல்கிறேங்க. உள்ளே வந்துட்டேங்க. எப்படியோ தமிழ்நாடு போலீஸ்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இது மாதிரி யூடியூபர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அதனால் உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ உள்ளே வந்துட்டேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க் பண்ண மாதிரி இந்த வருஷம் ஒரு சின்ன டாஸ்க் ஒன்று பண்ணலான்னு இருக்கேங்க. ஆமாங்க, ஆக்சுவலாக யாருனே தெரியாத ஒரு familyயை பார்த்துட்டுங்க, அவங்க ஃபேமிலியில் அந்த பூஜையிலையும் கலந்துட்டு அவங்க கையால் கயிறு ஒன்று கட்டிக்க போகிறேங்க. யார் அந்த ஃபேமிலின்னு பார்க்கலாம் வாங்க. இன்னும் உள்ளே போகணுங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பூஜை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் க்ளோஸ் ஆன மாதிரி இருக்குது. எல்லோரும் வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்களேன், அங்கே பார்த்தீங்களா க்ளோஸ் ஆகிருக்கா? ஸோ இதை வேறு போய் தேடணுங்க. அதனால் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாங்க எங்கே பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்திருந்தோம். இந்த டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போல். சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாங்க. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் நமக்கான ஃபேமிலி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டுங்களா? எங்க எங்க ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இந்த இடம் தாங்க. இங்கே இந்த உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே தான் யானை கட்டியிருந்துச்சுங்க. அங்கே ஒருத்தர் கை காட்டுறாரு பாருங்க. ஹாய் குரு. ஓகேங்க, அந்த அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா யானை கட்டியிருந்துச்சு. அப்புறம் இந்த இடத்துல தாங்க லாஸ்ட் இயர் பூஜை நடந்துச்சு. இந்த இயர் பார்த்தீங்கன்னா ஏன் லாக் பண்ணியிருக்காங்க என்னன்னு தெரியலங்க. ஒருவேளை இந்த பேரிகேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேரிகேடுக்கு அந்த பக்கம் அதாவது வெள்ளம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாங்க. ஏங்க யானை இங்கே இருக்குங்க. தலைவர் கூட செல்ஃபி எடுக்க முடியுமா தெரிலங்க. ஒரு வீடியோவே எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? எல்லாருமே இங்கே இருக்காங்க பாருங்களேன். அச்சோ அங்கே பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பூஜை இன்னும் முடியலங்க, நம்ம கூட முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அங்கே பாருங்க எவ்வளோ. ஆஹா ஐயோ என்னங்க எப்படி தண்ணி அடிக்குது? இப்படி தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படிங்க நம்ம டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறது? நம்மளோட ஃபேமிலியை வேறு தேடணும், நம்ம கையில் கயிறுலாம் கட்டணும் வேறு, அந்த பூஜையில் வேறு கலந்துக்கணும், இவ்வளோ மேட்டர் இருக்குது. இப்படி தண்ணி அடிச்சிருந்தா எப்படி கேமரா யூஸ் பண்ணுறது? ஐயோ கேமராவில் படிச்சா மொபைல் வேறு வீணாக போயிடும். ஸோ இதெல்லாம் பார்த்து தாங்க பண்ணணும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு சரி தெரில. இங்கேருந்து பார்க்கலாம். ஓகே, நமக்கான ஃபேமிலியை தேடுவோம் அப்படியே இங்கேருந்து. அங்கே பா ஓகேங்க, அங்கே போகலாங்க. வாங்க அங்கே போகலாம். அங்கே ஒருத்தரை பார்த்துட்டேன். சரி வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு அந்த ஃபேமிலியை கேட்டு பார்ப்போங்க. ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க கூட அந்த பூஜையை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். வாங்குங்க. ஓகே, ஃபைனலாக நமக்கான க்யூட்டான ஃபேமிலி கிடச்சிருச்சுங்க. ஆக்சுவலாக அந்த அண்ணன்ட்ட கேட்டிருந்தேங்க, உங்கள் பூஜையில் கலந்துக்கிட்டு அதை வீடியோவாக நான் எடுத்துக்கவான்னு கேட்டேன். ஓகேன்ட்டாருங்க. நல்ல வேலைங்க, பூஜையை நேற்று தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க போல். இப்போ தான் அந்த இலையில பார்த்தீங்கன்னா ஆப்பிள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டான டைமில் உள்ள என்ட்ரி ஆகி இந்த ஃபேமிலியோட ஜாயின் பண்ணிட்டோங்க.
அந்த அக்கா நூலில் மஞ்சள் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஆடி பதினெட்டப்ப நம்ம கையில் கயிறு கட்ட போகிற க்யூட்டான ஃபேமிலி இவங்க தாங்க. ஆமாங்க, நான் யார் என்னன்னே தெரியாது. அந்த அண்ணன்ட்ட இது மாதிரி அண்ணன் உங்கள் பூஜையில் நான் கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டேன். கேட்ட உடனே சரிப்பா நீங்கள் கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இந்த ஃபேமிலி க்யூட்டான ஃபேமிலி தானேங்க. தண்ணி வேறு ஸ்ப்ரே ஆகிட்டே இருக்குங்க. அதனால அந்த விளக்கை பார்த்தீங்கன்னா எரிய வைக்க முடியல. அது ரொம்ப நேரமாக எரிய வச்சுட்டு இருக்காங்க, எரிய மாட்டேங்குதுங்க. பாவம் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ப்ரோ மூணு விளக்கையும் ஒன்றா ஒரே மாதிரி வச்சுட்டு கற்பூரத்தை வச்சு ட்ரை பண்ணி பாருங்களேன். நானே ரொம்ப நனைஞ்சிட்டேங்க. இருங்களேன், இங்கே பாருங்கள் நான் எப்படி நனைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நனைஞ்சிட்டேங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? கேமராவையும் பிடிச்சிக்கிட்டு என்னையும் பார்த்துக்கிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ நனைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஓகேங்க, என்ன தான் இருந்தாலும் டாஸ்க் எப்படியா கம்ப்ளீட் பண்ணுங்க. எப்படியோ அந்த அண்ணன் விளக்க பற்ற வச்சிட்டாருங்க. ஆமாங்க, சொன்ன மாதிரி கற்பூரத்தை ஏற்றி கரெக்டாக பற்ற வச்சிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூஜை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேங்க. தீபம் ஏற்றி தேங்காவும் உடச்சிட்டாங்கங்க அந்த அக்கா. அங்கே பாருங்கள், அந்த குட்டி தேங்காய் தண்ணிக்கு கை நீட்டுறாங்க. தீபாராதனை காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. நம்மளும் சாமியை கும்பிட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. என்ன வேண்டிக்கிறோம் அப்படின்றது வெளியே கேட்கக்கூடாதுல்ல.
நான் கொஞ்சம் அது
எப்படியோங்க பூஜை செம்ம சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்க. ஆமாங்க, அந்த க்யூட்டான ஃபேமிலி கூட நானும் என்ஜாய் பண்ணேங்க. சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு நாள் இந்த ஃபேமிலியில் நானும் ஒரு ஆள் தானேங்க. டாஸ்க்கு கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. கயிறை கையில் எடுத்துட்டாங்கங்க. பாப்பாவுக்கு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம கட்டுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏங்க அங்கே பாருங்களேன், அந்த குட்டி பையனை பாருங்களேன், கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கான். ஆமாங்க, தூக்கம் வந்துருச்சு போல. நமக்கே டயர்டாக இருக்கும், குட்டி பையன் இல்லைங்க. ஏங்க ஃபைனலாக நம்ம கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ் கயிறு கட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. ஷோ, ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ம் ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் இப்படி தாங்க ஒரு familyea தேடி அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன். Because நம்மளோட சேனல் அப்போ தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஒரு பாட்டிமாவோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாங்க. இந்த இயர் அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கிடைக்குமான்னு நினச்சி தேடிட்டு இருந்தாங்க. இந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கங்க. ஆக்சுவலாக இந்த கயிறு கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஒவ்வொரு ஆடி பதினெட்டுலையும் பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸுங்க பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க அந்த கழுத்தில் கயிறு கட்டிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கயிறு கட்டுற நிகழ்ச்சி வந்து ஆக்சுவலாக கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, தென் தாலி பாக்கியம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றத மாதிரி நினச்சி கட்டுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கல்யாணம் நியூ மேரிட் கப்புள் தான் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே அப்படி பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதாங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம சொல்கிறத விட இப்போ இந்த ஃபேமிலிட்டே இந்த விஷயம் என்ன ஆடி பெருக்குனா எப்படி அப்படின்றத அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? சரி வாங்க.
ஓகேங்க, ஆக்சுவலாக உங்கள்கிட்ட கேட்கலாம். ஓகே ப்ரோ, இந்த ஆடி பதினெட்டை பற்றி கொஞ்சம் சிறப்பாக கொஞ்சம் சொல்கிறீங்களா? என்ன அப்படின்ட்டு, ஏன் இந்த கயிறு கட்டுறாங்க, எதனால, இதனால என்னென்ன நன்மை அப்படின்றத மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா?
இந்த எல்லோ கயிறை பற்றி ஃபீமேல் சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் சொல்லுவாங்க.
Okay okay okay.
Aadiperukku Aadiperukku actually நம்ம எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காவிரியில் வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இது வந்து ஒரு சீசன் டைம். இதனால் காவிரியில் அதிகமான நீரோடை வரும்போது இந்த நம்ம டெல்டா பெல்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மு- எல்லாருமே நம்மளோட முன்னோர்கள் சமுதாயம்லாம் விவசாயத்தை தான் நம்பி எல்லாமே இருந்தாங்க. ஸோ விவசாயம் ரொம்ப செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக இது நம்ம கொண்டாடுறது. அதனால் என்னோட பொருளாதார ரீதியாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெல்த்தியாக வந்து இருப்பாங்க. ஸோ அதுதான் இந்த ஆடிப்பெருக்குக்காக செல்வம் பெருகட்டும் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க.
ஓ சரி, okay bro, okay, thank you.
நன்றி.
Okay sis, நீங்கள் அந்த கயிறை பற்றி சொல்ல முடியுமா? ஏன் அந்த கயிறு?
கணவன் மனைவி ஒற்றுமைன்னு சொல்லலாம்.
Okay okay
நோன்பு கயிறுன்னு சொல்லுவாங்க.
okay bro, okay sir, அவ்வளோதானா?
புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் இது முக்கியம்னு சொல்லுவாங்க முக்கியமா.
ஓகே, உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் சிஸ்?
சொல்லுமா, ஒரு பாயிண்ட் சொல்லி தரேன். ஆடி பதினெட்டு ஆக்சுவலி இந்த டைம்ல நியூவா நானே சொல்லிடவா?
ஓகே
ஆடி பதினெட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நியூவாக கல்யாணம் பண்ணியிருப்பாங்க எல்லா பீப்புளும்.
okay.
எதுக்காக இந்த fifteen days to twenty days பிரித்து வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட பேபி வந்து சித்திரை மாதத்தில் வந்து இருக்காமல் இருக்கிறதுக்காக இந்த டுவெண்ட்டி டேஸ் வந்து அவங்க வந்து எயிட்டீன் டேஸ் வந்து பிரித்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் அவங்களுக்கு அந்த மாதிரி, ஏன்னா சித்திரையில் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்போது அந்த டைமில் பேபி வந்து டெலிவரி ஆகக்கூடாது.
ஓ
ஸோ அப்படிங்கிற concept.
Okay bro, okay bro, ஓகேங்க.
இது நம்ம முன்னோர்கள் செய்கிறாங்க.
Okay okay bro, thank you thank you. இல்லைங்க, இப்போ அந்த பொட்டு ஒன்று வைக்கிறாங்க. ஸோ அம்மா தான் வைக்கிறாங்க. ஸோ எனக்கு வச்சுட போகிறாங்க. அப்படியே
அப்படியே எனக்கு வச்சு விட்டுருமா.
ஓகேங்க, ஃபைனலாக முடிஞ்சுங்க.
ஹாய்ங்க, ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம familyea சென்ட் ஆஃப் பண்ணுறாங்க. டாடா. ஒரு விஷயம் ஒன்று சொல்லணுங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் எப்படி அழகாக செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. தண்ணி சம்மந்தப்பட்ட கடவுளை வணங்க உகந்த நாள் தாங்க இந்த ஆடி பதினெட்டு. ஸோ இங்கே வந்து தான் செலிப்ரேஷன் பண்ணணுங்க. சேஃப்டியை பற்றி யாரும் பயப்பட வேணாம். நம்ம பக்கத்துலேயே தாங்க யூனிஃபார்ம் போட்டுட்டும் யூனிஃபார்ம் போடாமல் நம்ம தமிழ்நாடு காவல்துறை பக்கத்தில் தான் இருக்குது. நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பக்கத்தில் வந்து நிற்பாங்கங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் எல்லாருமே இங்கே வந்து செலிப்ரேஷன் பண்ணணும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தாங்க காவேரி அம்மன். எல்லாமே பண்ணிவிட்டு அம்மாட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்காமல் போனால் நல்லா வாங்க இருக்கும். அதுக்கு தாங்க ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக நானும் வந்துட்டேன். இந்த வீடியோ மூலயமா நீங்களும் காவேரி தாயை பார்த்துக்கோங்க. இந்த அம்மன் தான் பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு துர்கை அம்மனுங்க. ஆக்சுவலாக இந்த சாமி பார்த்தீங்கன்னா படித்துறை ஒட்டின மாதிரியே இருக்கும். இந்த சாமியை ஏன் பார்க்க வந்தேன் அப்படின்னா என்னோட ராசிக்கு உகந்த சாமி இந்த சாமி தாங்க. அதனால தான் இந்த சாமிகிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போடலான்னு வந்தேன். அப்படியே வீடியோ பார்க்குற நீங்களும் பார்த்தீங்கன்னா சாமிகிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அப்படியே நானும் போயிட்டு சாமிகிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேங்க. வா, எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும் கடவுளே. எப்படியோங்க இந்த ஃபங்க்ஷனை பார்த்தீங்கன்னா செமையாக செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சுங்க. அதுவும் இல்லாமல் நம்மளோட டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்த அந்த ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் அந்த அண்ணன் ஒரு சில விஷயம் சொன்னார் பாருங்க, வேறு லெவலுங்க. எனக்கே அன்றைக்கி தான் தெரிஞ்சு, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் ஆடி பதினெட்டு வாழ்த்துக்கள்ங்க. ஓகே, எல்லோரும் சேஃபாக இருங்க. Tata, bye, love you.